பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. பழனியில் சாலையில் சென்று கொண்டிருந்த கல்லூரி மாணவியை தெருநாய் ஒன்று கடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கலிக்கநாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் ஹேமா. இவர் ஒட்டன்சத்திரம் அருகே பாலிடெக்னிக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறார். இந்நிலையில் கல்லூரிக்கு செல்வதற்காக பழனி தீயணைப்பு நிலையம் அருகே சாலை ஓரத்தில் நடந்து வந்து கொண்டிருந்த போது அங்கு திரிந்து கொண்டிருந்த தெருநாய் ஒன்று ஹேமாவை கடித்து குதறியதில் மாணவி கூச்சலிட்டதை பார்த்த அருகில் இருந்தவர்கள் உடனடியாக மாணவியை காப்பாற்றி பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். கல்லூரிக்காக சென்ற மாணவியை தெருநாய்கள் சூழ்ந்து கடித்து குதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெருநாய்களை கட்டுப்படுத்திட நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்த பரபரப்புக்கு இருந்து வரும் நிலையில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவியை தெருநாய் ஒன்று கடித்து குதறும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனியில் சாலையில் சென்று கொண்டிருந்த கல்லூரி மாணவியை தெருநாய் ஒன்று கடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கலிக்கநாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் ஹேமா. இவர் ஒட்டன்சத்திரம் அருகே பாலிடெக்னிக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறார். இந்நிலையில் கல்லூரிக்கு செல்வதற்காக பழனி தீயணைப்பு நிலையம் அருகே சாலை ஓரத்தில் நடந்து வந்து கொண்டிருந்த போது அங்கு திரிந்து கொண்டிருந்த தெருநாய் ஒன்று ஹேமாவை கடித்து குதறியதில் மாணவி கூச்சலிட்டதை பார்த்த அருகில் இருந்தவர்கள் உடனடியாக மாணவியை காப்பாற்றி பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். கல்லூரிக்காக சென்ற மாணவியை தெருநாய்கள் சூழ்ந்து கடித்து குதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெருநாய்களை கட்டுப்படுத்திட நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்த பரபரப்புக்கு இருந்து வரும் நிலையில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவியை தெருநாய் ஒன்று கடித்து குதறும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.